வாக்கிய முறைப்படியும் திருக்கணித முறைப்படியும் பிறந்த ஜன ஜாதகங்கள் கணித்து தரப்படும். கண்ணை கவரும் ஜாதக நோட்டில் அட்டையின் முன்புறம் சாமி படமும் உள்புறமும் சாமி படத்துடன் கூடிய அழகிய பிரிண்டட் நோட்டு புத்தகத்தில் எழுதி தரப்படும். வாக்கிய முறை ஜாதகத்தில் ராசி கட்டம், அம்ச கட்டம், கிரக நட்சத்திர பாதசாரம், பிறந்த அன்றைய நாளின் பஞ்சாங்க நிலைகளுடன் எழுதி தரப்படும். திருக்கணித முறை ஜாதகத்தில் ராசி கட்டம், அம்ச கட்டம், கிரகங்களின் பாதசாரங்கள் டிகிரி வாரியாக, பாவக கட்டம், திரைக்காணம், சர்வாங்க அஷ்டவர்க்க பரல்கள் கட்டம் மற்றும் சில முக்கிய வர்க்க சக்கரங்கள் எழுதப்பட்டிருக்கும். ஜாதகம் எழுத கட்டணம் ரூபாய் 700. நீங்கள் விரும்பும் வாக்கிய முறையிலோ திருக்கணித முறையிலோ எழுதி தரப்படும். தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தபால் செலவு உட்பட ரூபாய் 700. ஜாதகம் எழுத விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளவும். ஜோதிடர் குரு ராகவேந்திரன், 90 25 39 17 49.